டேபிளுக்கு அடியில ரகசியமாக கொடுக்கப்பட்டு கொண்டிருந்த லஞ்சமும் ஊழலும் இந்த அரசாங்கத்தால சட்டபூர்வமாக்கப்பட்டு டேபிளுக்கு மேல ரைட் ராயலாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க கொண்டு வந்தாங்க. இப்ப இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமாக இதுவரைக்கும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய விவரங்களை பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் 8,252 கோடி ரூபாய் ஆளுங்கட்சியான BJP க்கு தான் போயிருக்கு. இந்த ஊழல்ல வந்து இந்துத்வா, கார்பரேட் இரண்டு சக்திகளுமே வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த Modi அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் வந்து நல்ல கிரிமினலா யோசிச்சு வேலை செய்யக்கூடிய அரசாங்கம். மருந்து கம்பெனிகள் 1000 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள பத்திரத்தை வாங்கி கொடுத்திருக்காங்க. அதுல பெரும்பாலும் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் போயிருக்கு. மிக மோசமான குற்றங்களை செய்த நிறுவனங்கள், கார்பரேட்டுகள் நன்கொடை கொடுத்ததன் மூலமாக அந்த குற்றங்களுக்கான தண்டனையிலிருந்து தப்பி இருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி மார்ச் 18, 24 வாரத்துக்கான தலையங்கம். இந்துத்வா கார்பரேட் கூட்டணி என்பது வெளிப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. நம்ம இதை எதுல இருந்து ஆரம்பிக்கிறோம்னா தேர்தல் பத்திரம் விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கிறோம். தேர்தல் பத்திரம் சம்பந்தமாக வெளிவந்திருக்கக்கூடிய விஷயங்கள், உச்சநீதிமன்ற தீர்ப்பு, இது எல்லாமே வந்து பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு அரசியல் ஊழலை சட்டபூர்வமாக்கி அம்பலப்பட்டு நிற்கிறது அப்படிங்கிற எல்லா விஷயமும் இதுல வந்துருச்சு. இந்த ஊழல்ல வந்து இந்துத்வா, கார்பரேட் இரண்டு சக்திகளுமே வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க, கையோடு கைகோர்த்து போயிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் வெளிவந்திருக்கு. இப்ப இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமாக இதுவரைக்கும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய விவரங்களை பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் 8,252 கோடி ரூபாய், அதாவது ஒட்டுமொத்தமாக விற்பனை செய்து என்கேஷ் செய்யப்பட்ட தேர்தல் பத்திரங்கள்ல 50% தொகைங்கிறது வந்து ஆளுங்கட்சியான BJP க்கு தான் போயிருக்குங்கிறத பாக்குறோம். இது வந்து என்ன சொல்றது, டேபிளுக்கு அடியில கொடுக்கறது, டேபிளுக்கு அடியில வாங்குறதும்பாங்க. டேபிளுக்கு அடியில ரகசியமாக கொடுக்கப்பட்டு கொண்டிருந்த லஞ்சமும் ஊழலும் இந்த அரசாங்கத்தால சட்டபூர்வமாக்கப்பட்டு டேபிளுக்கு மேல ரைட் ராயலாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து இந்த தேர்தல் பத்திர திட்டம் மூலமா விஷயங்களை கொண்டு வந்தாங்க. நிச்சயமாக இதுல அரசியல் கட்சிகளுக்கு, குறிப்பாக ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய கார்பரேட் மூலமாக வந்திருக்கக்கூடிய தொகை எல்லாமே ஒண்ணு எதிர்காலத்துல ஏதாவது நமக்கு ஆதாயம் கிடைக்கும் என்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கலாம், ஆளுங்கட்சியினுடைய குட் புக்ஸ்ல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கலாம், அல்லது உடனடியாக ஏதாவது ப்ராஜெக்ட் கிடைக்கும், கான்ட்ராக்ட் கிடைக்கும் என்பதற்காக கூட வந்து அது கொடுக்கப்பட்டிருக்கலாம். ரெண்டு விதமான விஷயங்களும் நடந்திருக்கு. இப்ப உதாரணமா Megha Engineering and Infrastructures Limited, MEIL, இது வந்து ஒரு ஹைதராபாத் பேஸ்ட் கம்பெனி. அவங்க வந்து 2 செப்பரேட் பேக்கேஜ் அப்படிங்கிறது அவங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக கிடைத்திருக்கிறது. தானே போரிவாலி டனல் ப்ராஜெக்ட் மொத்தம் வந்து 14,400 கோடி அந்த அளவுக்கான திட்டம். அதுல 2 விதமான பேக்கேஜுங்கிறது கிடைச்சிருக்கு. இதுல வந்து இந்த பேக்கேஜ் கிடைப்பதற்கு முன்னால் ஒரு கிட்டத்தட்ட பல மாதங்களுக்கு முன்னால் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த நிறுவனம் என்பது நன்கொடை அளித்திருக்கிறது. அதே போல சோஜிலா ரோடு டனல் ப்ராஜெக்ட் அதுவும் இதே மாதிரி தான். இன்னும் சொல்ல போனா சில மைனிங் கம்பெனிஸ் இயற்கை வளங்களை கனிம வளங்களை தோண்டி எடுப்பதற்காக வந்து கேட்டிருப்பாங்க, அனுமதி கேட்டிருப்பாங்க அரசாங்கத்துக்கிட்ட. அந்த கம்பெனிகளுடைய திட்டம் வந்து எங்க தோண்டி எடுக்கிறதுனா இயல்பாவே வந்து வனப்பகுதியில தான் இருக்கும். அப்போ வனப்பகுதியில தோண்டி எடுப்பதற்கு அந்த நிறுவனங்களுக்கெல்லாம் அரசாங்கம் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்கு, கிளியரன்ஸ் கொடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா அதுவும் எப்படி நடந்திருக்குன்னா அதற்கு முன்னாலோ உடனடியாக பின்னாலோ தேர்தல் பத்திரங்கள் மூலமாக ஆளுகிற கட்சிக்கு நன்கொடை போயிருக்கிறது. இப்ப இது சம்பந்தமா வந்து பொதுவா பேசுறதை விட்டுட்டு கணிசமான நன்கொடை எந்த ஒரு குறிப்பிட்ட துறையில இருந்து வந்திருக்குன்னு பார்த்தா ஃபார்மா இண்டஸ்ட்ரியில இருந்து தான் வந்திருக்கு. மருந்து உற்பத்தி விற்பனை செய்யக்கூடிய அந்த நிறுவனங்கள், அதாவது கிட்டத்தட்ட 35 மருந்து கம்பெனிகள் 1000 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள பத்திரத்தை வாங்கி கொடுத்திருக்காங்க. அதுல பெரும்பாலும் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் போயிருக்கு. இந்த 35 கம்பெனியில 7 கம்பெனிகள் குறித்த விவரம் வெளிவந்திருக்கு. அது என்னன்னு சொன்னா, இவங்க தேர்தல் பத்திரம் வாங்கி BJP க்கு நன்கொடை அளித்த நேரம் எது அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல அவங்க மேல விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. எதுக்காக இந்த 7 கம்பெனி மேல விசாரணை நடக்குதுன்னா, அவர்கள் தயாரிக்கக்கூடிய மருந்து அதனுடைய குவாலிட்டி ரொம்ப தரம் தாழ்ந்ததாக மோசமாக இருக்கிறதுங்கிற குற்றச்சாட்டின் பேர்ல விசாரணைங்கிறது நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல அவங்க தேர்தல் பத்திரம் வாங்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்குறாங்க. அநேகமா அடுத்த கட்டம் அவங்க மேல அந்த குற்றத்திற்கான தண்டனை எதுவும் கிடைச்சிருக்க வாய்ப்பில்லை. அதனால இப்படிதான் நம்ம லிங்க் பண்ணி பார்க்கணும். அதனால CPM சொன்னது, உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டு குவிட் ப்ரோகோ என்று சொன்னது, ஒரு ஆதாயம் அதற்கான கைமாறு அப்படிங்கிற முறையில தான் பெரும்பாலும் இந்த நன்கொடை அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. ஆனா நீங்க Modi அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் வந்து நல்ல கிரிமினலா யோசிச்சு வேலை செய்யக்கூடிய அரசாங்கம். அதனால இது வெறும் கார்பரேட் கம்பெனிகள்கிட்ட இப்படி ஆதாயம் செய்து உதவி செய்து அதன் மூலமாக கிடைத்த பலன்கிறது ஒரு அம்சம்தான். புதிய புதிய பரிமாணங்களை எல்லாம் அவங்க வந்து இந்த ஊழலுக்குள்ள கொண்டு வர்றாங்க. அது என்ன, ஏற்கனவே நம்ம சொன்னோம், இவங்களுடைய மத்திய முகமைகள் CPI, வருமான வரித்துறை, அதே போல அமலாக்கத்துறை, இதெல்லாம் வந்து அரசியல்ல எதிர்கட்சிகளை வேட்டையாடுவதற்கு எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது எதிர்கட்சிகளை மட்டுமில்ல, ஒரு சுதந்திர ஊடகங்களை அச்சுறுத்த, அதே போல தன்னார்வ அமைப்புகளை செயலிழக்க வைக்க, இந்த மாதிரியான ஏற்பாடுகள்லாம் வந்து அவங்க எப்பவுமே அந்த முகமைகள் மூலமாக பண்ணுவாங்க. இப்ப இதுல இவங்க அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய புதிய பரிமாணம் என்ன அப்படின்னா, ரெய்டு போய் பிளாக்மெயில் செய்து அதன் மூலமாக தொழில் நிறுவனங்கள் கிட்ட தேர்தல் பத்திர நன்கொடையை வாங்குவது அப்படிங்கிற விஷயமும் நிறைய நடந்திருக்கு. அப்ப இதெல்லாம் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா ரெண்டு அம்சங்கள் இந்த மத்திய முகமைகள் ஈடுபடக்கூடிய விஷயத்துல ரெண்டு அம்சங்கள் வந்து முன்னுக்கு வருது. ஒண்ணு வந்து சட்டவிரோதமாக ஒரு நிறுவனத்தின் பேரில் ஒரு அச்சுறுத்தி பிளாக்மெயில் செய்து நீ வந்து நன்கொடை கொடுக்கணும் என்று சொல்லுவதுங்கிறது ஒரு குற்றம். அந்த குற்றத்திற்கு உடந்தையாக மத்திய முகமைகளை பயன்படுத்துவது குற்றம். இது வந்து ஒரு அம்சம். இன்னொரு அம்சம் என்னன்னா, மிக மோசமான குற்றங்களை செய்த நிறுவனங்கள், கார்பரேட்டுகள் நன்கொடை கொடுத்ததன் மூலமாக அந்த குற்றங்களுக்கான தண்டனையிலிருந்து தப்பி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரெண்டாவது முக்கியமான அம்சம். இது வந்து ரொம்ப ஜனநாயகத்திற்கு, நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடிய மக்கள் நலனுக்கு எதிரான மோசமான விஷயங்கிறத பார்க்கணும். ஆனா இந்த BJP தான் வாயை திறந்தாங்கன்னா டிரான்ஸ்பரன்சின்னு தான் பேசுவாங்க, வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறத அதிகமாக சொல்லுவாங்க. பொலிட்டிக்கல் சிஸ்டத்துல வந்து கிளீன் மணி தான் வரணும், டர்ட்டி மணி வரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பேசுவாங்க. ஆனா இப்ப இதுல வந்திருக்கக்கூடிய விஷயங்கள் பாத்தீங்கன்னா நிறைய ஷெல் கம்பெனிஸ் மூலமாக, அதாவது லெட்டர் பேட் கம்பெனி, காகித கம்பெனி, இந்த கம்பெனிகள் மூலமாக நன்கொடைகள்ங்கிறது பரிமாறப்பட்டிருக்கு. இதுக்குள்ள கருப்பு பணம் என்பது இந்த ஷெல் கம்பெனிஸ் மூலமாக பண மோசடி செய்யப்பட்டு வெள்ளையாக உருமாற்றம் அடைந்திருக்கிறது. இப்ப இதுல இந்த பட்டியல்ல வரக்கூடிய சில கம்பெனிகள் பாத்தீங்கன்னா அவங்க பெற்ற லாபத்தை விட அதிகமான நன்கொடை தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்காங்க. சில கம்பெனிகளுக்கு வந்து லாபமே கிடையாது. லாபமே இல்லாத போது எப்படி வந்து நன்கொடை கொடுக்க முடியும்? ஆனா கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா இது வந்து மணி லாண்டரிங் ஆக்ட மீறின விஷயம். பண மோசடி என்பது கருப்பு பணம் வெள்ளையாக்கப்பட்டதுங்கிறது ரொம்ப அப்பட்டமாக நடந்திருக்கிறது. அதனால இதெல்லாம் வந்து மிஸ்டர் பரிசுத்தம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய Modi யும் அமைச்சரவை சகாக்களும் அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கமும் செய்திருக்கக்கூடிய குற்றங்கள் அப்படிங்கிற முறையில பார்க்கணும். அப்ப கார்பரேட்டுகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த அரசாங்கம் ஒரு இந்துத்துவ அரசாங்கம், ரெண்டு பேரும் வந்து கைகோர்த்து போறாங்கிறத நம்ம வந்து தொடர்ச்சியாக சொல்றோம். இப்ப அதுல ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா முழு விவரங்களை கொடுக்கணும்னு உச்சநீதிமன்றம் திரும்ப திரும்ப போட்டு தாக்கின உடனே 3 அகில இந்திய அளவிலான தொழில் நிறுவன சங்கங்கள், ஒண்ணு வந்து ஃபிக்கி, ரெண்டாவது சிஐஐ, மூணாவது வந்து ஆசோசாம். இந்த 3 நிறுவனங்களும் கூட்டாக சுப்ரீம் கோர்ட்ல இன்டர்வீனிங் அப்ளிகேஷன் போடுறாங்க. என்ன சொல்றாங்க? நீங்க வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா முழு விவரங்கள் கொடுப்பதை தடுக்க வேண்டும்னு அவங்க வந்து அப்ளிகேஷன் போடுறாங்க. என்ன காரணம் சொல்றாங்க? தேர்தல் பத்திரம் வந்தபோது எங்க கிட்ட எல்லாம் அரசாங்கம் என்ன சொன்னுச்சு? உங்களோட தகவல்கள் வெளிவராது, நீங்க எந்த அரசியல் கட்சிக்கு கொடுக்குறீங்கிறது ரகசியமாக வைக்கப்படும்னு சொல்லிதான் வந்து எங்க கிட்ட நன்கொடை வாங்கப்பட்டது. இப்ப அந்த ரகசியத்தை நீங்க வந்து பொதுவெளிக்கு கொண்டு வரீங்க அப்படின்னு சொன்னா கான்பிடென்ஷியாலிட்டி அக்ரிமெண்ட்டை இது வந்து முறிப்பதாகும், உடைப்பதாகும், இது வந்து தொழில் நிறுவனங்களுடைய நலனுக்கு குந்தகம் விளைவிக்கும் அப்படின்னு ரொம்ப பயங்கர ஹை லெவல்ல பேசி அந்த அப்ளிகேஷனை போட்டாங்க. ஆனா உச்சநீதிமன்றம் வந்து இந்த குவிட் ப்ரோகோல ரொம்ப தெளிவா இருந்துட்டதுனால இந்த 3 நிறுவனங்கள், அமைப்புகள், சங்கங்கள் கூட்டாக போட்ட இந்த அப்ளிகேஷனை அவங்க வந்து எடுத்துக்கல, அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத ஒரு நல்ல விஷயமா பார்க்கணும். சரி, இப்படி தேர்தல் பத்திரம் சம்பந்தமான சர்ச்சைகள் ஓஹோன்னு ஓடிக்கிட்டு இருக்கும்போது BJP யினுடைய குருபீடமான RSS என்ன பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இப்பதான் சமீபத்துல அகில இந்திய பிரதிநிதிகள் சபை அப்படின்னு ஒரு 3 நாள் நடத்தினாங்க. புதிய பொதுச் செயலாளராக தத்தாத்ரேயா ஹோஸ்போல் அப்படிங்கிறவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. அவரு வந்து தேர்தல் பத்திர திட்டத்தை ஆதரித்து தான் அவர் வந்து விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது வந்து ஒரு பரீட்சார்த்த முயற்சி. அது ஏன் வந்து இவ்வளவு எதிர்ப்பு வருதுன்னா, எந்த விஷயம் புதுசா வந்தாலும் எதிர்ப்பு வர்றது இயற்கை தானே. அதனால தேர்தல் பத்திரம் வந்து புதிதாக அறிமுகப்படுத்தும் போது அதற்கு எதிராக எதிர்ப்புங்கிறது வருது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்கிற தொனியை பார்த்தா இது ரொம்ப நல்ல விஷயம், தேவையான விஷயம். புதியவை வரும்போது ஏற்றுக்கொள்வதுல ஒரு சங்கடம் வரும், அதுதான் இப்ப வந்திருக்குங்கிற முறையில அவர் பார்த்திருக்காரு. அதனால ஒரு பக்கம் வந்து இந்துத்துவ அமைப்பான RSS இதை அங்கீகரிக்குது, மறுபக்கம் கார்பரேட்டுகள் வந்து அதை சப்போர்ட் பண்ணி நன்கொடை கொடுத்தது மட்டுமல்ல, அவங்க வந்து கோர்ட்டுக்கும் வர்றாங்க அப்படின்னா தொடர்ச்சியாக மார்க்சிஸ்ட் கட்சி சொல்வதை போல இந்த ஹிந்துத்வா கார்பரேட் இன்ட்ரெஸ்ட்ங்கிறது இதுக்குள்ள அடங்கி இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப வந்து உச்சநீதிமன்றம் இந்த தலையங்கம் எழுதும் போது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அந்த ஆல்பா நியூமரிக் கோடு உள்பட அந்த தனி ரகசிய அடையாளம் உட்பட எல்லாவற்றையும் வெளியிடணும் அப்படின்னு சொன்ன நேரம். இப்ப வந்து அது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அதையும் கொடுத்துருச்சு. ஆனா தலையங்கம் எழுதின நேரம் வந்து உச்சநீதிமன்றம் சொன்ன நேரம். அதனால தலையங்கத்துல என்ன போடப்பட்டிருக்குன்னா, உச்சநீதிமன்றம் சொன்ன அடிப்படையில ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த ஆல்பா நியூமரிக் கோடு உள்பட எல்லா விஷயங்களையும் கொடுக்கும் போது எந்த கார்பரேட் நிறுவனம் எந்த தேதியில எந்த அரசியல் கட்சிக்கு கொடுத்தாங்கிற விஷயங்கள் வந்துரும். அப்படி வரும்போதுதான் வந்து மத்திய முகமைகளால் அச்சுறுத்தப்பட்டு கொடுக்கப்பட்டதா அல்லது ஒரு ஆதாயம் கருதி கைமாறாக செய்யப்பட்டதா அப்படிங்கிற விவரங்கள்லாம் வந்து கூடுதலாக வரும்.
கடைசியா வந்து தலையங்கத்துல எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, சரி எல்லா விஷயமும் வந்துருச்சு, அதுல வந்து இந்த சட்டவிரோதமாக இந்த பலன், அதற்கான கைமாறு இதெல்லாம் தான் நடந்திருக்கு, அல்லது கருப்பு பணம் வெள்ளையாக்கப்பட்டிருக்கு, அது வந்து ஒரு குற்றம், அல்லது கார்ப்பரேட் நிறுவனங்கள் தாங்கள் செய்த தவறிலிருந்து தப்பிப்பதற்காக தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடை கொடுத்து தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இதெல்லாம் வந்து குற்றங்கள், கிரைம் இது. அப்ப இந்த மாதிரியான பொருளாதார குற்றங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தகவல்கள் மூலமா வெளிவந்த பிறகு என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது வந்து வெறும் BJP யை அம்பலப்படுத்துற விஷயமாக மட்டும் நம்ம பார்க்க முடியாது. இந்த மாதிரி குற்றங்கள் நடந்திருக்கிறது என்று வரும்போது தலையங்கம் மார்க்சிஸ்ட் கட்சி முன்வைக்கக்கூடிய ஆலோசனை என்னன்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் இது சம்பந்தமான விசாரணை என்பது நடத்தப்பட்டு எங்கு தேவையோ அங்க வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை, தண்டனை உள்பட கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் தலையங்கம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை.